Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தாவூத் இப்ராஹிம் குழு அச்சுறுத்தல் ஆராய்ந்து வருவதாக கூறும் Sri Lanka அரசு. வயதிற்கேற்ப பாலியல் கல்வி ஆராய்ந்து வருவதாக பிரதமர் தெரிவிப்பு. நாடாளுமன்றில் குழப்பம், சுஜீவ சேனசிங்கவிற்கு சபாநாயகர் எச்சரிக்கை. குப்ளானில் குழு மோதல், ஐவர் வைத்தியசாலையில். திமுகவை அழிக்க யாராலும் முடியாது என்கிறார் ஸ்டாலின், திருச்சியில் தெரிவிப்பு. ட்ரம்ப் தொடர்பான போலி ஆவண நிகழ்ச்சி, பிபிசி செய்தி சேவையின் பணிப்பாளர் உள்ளிட்ட இருவர் பதவி விலகல்.
இனி விரிவான செய்திகள். இந்திய ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவான தாவூத் இப்ராஹிம் குழுவிற்கும் தமிழீழ விடுதலை புலிகளின் முன்னாள் உறுப்பினர்களுக்கும் இடையிலான புதிய கூட்டணி குறித்து அரசாங்கம் எதிர்வினையாற்றியுள்ளது.
தாவூத் இப்ராஹிம் குழு தென்னிந்தியா மற்றும் இலங்கை வழியாக அதன் போதைப்பொருள் வலையமைப்பை விரிவுபடுத்துவதற்காக முன்னாள் விடுதலை புலிகள் உறுப்பினர்களுடன் இணைந்து செயற்படுவதாக இந்திய உளவுத்துறை அமைப்புகள் எச்சரிக்கை விடுத்துள்ளன. இந்திய உளவுத்துறை அமைப்புகள் எச்சரிக்கை விடுத்துள்ளதைத் தொடர்ந்து இலங்கையில் நடைபெறும் எந்தவொரு சட்டவிரோத நடவடிக்கைக்கும் எதிராக உறுதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று Sri Lanka பொது பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது குறித்த கேள்விகளுக்கு பதிலளித்த பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இந்த குறிப்பிட்ட தகவல் குறித்து தனக்கு தெரியாது என கூறியுள்ளார். எவ்வாறாயினும் போதைப்பொருள் வர்த்தகத்தை எதிர்த்து போராட அரசாங்கம் ஏற்கனவே பாரிய திட்டத்தை தொடங்கியுள்ளது என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். ஏதேனும் சட்டவிரோத நடவடிக்கை நடந்தால் நடவடிக்கை எடுப்போம் எனவும் போலீசாருக்கு இது குறித்து தகவல் கிடைத்திருக்கலாம் எனவும் தெரிவித்தார்.
இலங்கையில் பாலியல் துன்புறுத்தல் மற்றும் துஷ்பிரயோகத்தை தடுக்க சிறுவர்களின் வயதுக்கு ஏற்ற பாலியல் கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்துவது தொடர்பில் கலந்துரையாடல் இடம்பெற்று வருவதாக Sri Lanka பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கண்டியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிரதமர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். சுகாதார அமைச்சு, குடும்ப சுகாதார பணியகம் மற்றும் தேசிய குழந்தைகள் பாதுகாப்பு ஆணையம் ஆகியவை பாடசாலை பாடத்திட்டத்தில் பாலியல் கல்வியை சேர்க்குமாறு கல்வி அமைச்சிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக பிரதமர் மேலும் கூறினார். குழந்தை பாலியல் துஷ்பிரயோகம் நாட்டில் ஒரு தீவிரமான பிரச்சினை என்றும் அவர்களின் உடலை பாதுகாப்பது குறித்து அவர்களுக்கு கல்வி கற்பிப்பது அவசியம் என்று தேசிய குழந்தைகள் பாதுகாப்பு ஆணையம் சுட்டிக்காட்டியுள்ளதாக அவர் கூறினார். இது தொடர்பாக சுகாதார அமைச்சு மற்றும் தேசிய குழந்தைகள் பாதுகாப்பு ஆணையத்துடன் கலந்துரையாடல்கள் நடைபெற்று வருவதாகவும் இந்த விஷயத்தில் அவர்கள் தங்கள் பரிந்துரைகளை சமர்ப்பித்துள்ளதாகவும் பிரதமர் அமரசூரிய மேலும் குறிப்பிட்டார்.
நிபுணர்களுடன் கலந்துரையாடிய பின்னர் வயதுக்கு ஏற்ற பாலியல் கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்தப்படவுள்ளதாக தெரிவித்தார். குழந்தைகள் தங்கள் உடலை பாதுகாக்கவும் உடலில் ஏற்படும் மாற்றங்களை புரிந்து கொள்ளவும் பாலிய கல்வி வழங்கப்பட வேண்டும் என கருதுவதாக பிரதமர் கூறினார். பாலிய கல்வி பாடத்திட்டம் நிபுணர்களின், குறிப்பாக சுகாதாரத்துறையைச் சேர்ந்த நிபுணர்களின் ஆலோசனையின் அடிப்படையில் உருவாக்கப்படும் என்று கல்வி அமைச்சர் மேலும் கூறினார். Sri Lanka எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்கவை நாடாளுமன்ற அவையிலிருந்து வெளியேற்ற வேண்டி ஏற்படும் என சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன எச்சரிக்கை விடுத்துள்ளார். Sri lanka அமைச்சர் வசந்த சமரசிங்க பிணைய மோசடி குறித்து புத்தகம் எழுதிய ஒருவரை பற்றி நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் கருத்து வெளியிட்டார். இதன்போது அமைச்சர் தன்னை பற்றி கூறியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க தெரிவித்து ஒழுங்கு பிரச்சினையை எழுப்பினார். இதனால் வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் சுஜீவ சேனசிங்க ஒழுங்கு பிரச்சினையை எழுப்ப சபாநாயகர் அனுமதிக்க மறுத்துள்ளார். அத்துடன் சுஜீவ சேனசிங்க ஒழுங்காக நடந்து கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் அவ்வாறு நடந்து கொள்ளாவிட்டால் சபையிலிருந்து வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்படும் எனவும் சபாநாயகர் எச்சரித்துள்ளார். போதைப்பொருள் தொடர்பான தகவல் வழங்குவதற்கு அறிமுகப்படுத்தப்பட்ட ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு எனும் தொலைபேசி இலக்கத்துக்கு கடந்த நான்கு நாட்களுக்குள் எண்ணூறுக்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக Sri Lanka பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். விஷ போதைப்பொருள் ஒழிப்புக்கான முழு நாடுமே ஒன்றாக தேசிய நிகழ்ச்சி திட்டத்தின் கொழும்பு மாவட்ட செயற்பாட்டு திட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு எனும் அவசர அழைப்பு இலக்கத்துக்கு கடந்த நான்கு நாட்களில் எண்ணூறு தொலைபேசி அழைப்புகள் கிடைத்துள்ளன. அதில் பாடசாலை தொடர்பான தகவல்களும் கிடைத்துள்ளன. குறிப்பாக கொழும்பு மாவட்டத்தில் அதிகளவான முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. குறித்த முறைப்பாடுகள் போலீஸ் மா அதிபரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. அதேபோல் கடந்த நான்கு நாட்களில் ஐயாயிரத்து முன்னூறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி கொழும்பு மாவட்டத்தில் போதைப்பொருள் பரவல் அதிகமாக உள்ளதை காண முடிந்துள்ளது. Sri lanka வின் முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல, அவரது மனைவி மற்றும் மகளாகியோர் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவில் இன்று திங்கட்கிழமை காலை முன்னிலையாகியுள்ளனர். நிதி மோசடி சட்டத்தின் கீழ் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவினால் நடத்தப்படும் விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் அளிப்பதற்காக அவர்கள் முன்னிலையாகியுள்ளனர். தென்கொரியாவில் இரண்டு இலங்கையர்கள் உள்ளிட்ட மூவர் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். தென்கொரியாவின் தெற்கு கியோங்சாங் மாகாணத்தில் உள்ள சோஜியாங் கவுண்டியில் இந்த துயர சம்பவம் பதிவாகியுள்ளது. மீன்பண்ணை ஒன்றின் நீர்த்தொட்டிக்குள் இருந்து சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக தெற்கு கியாங்சாங் போலீஸ் நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இருபது மற்றும் முப்பது வயதுடைய இலங்கையர்களும் ஐம்பது வயதான கொரிய மேற்பார்வையாளர் ஒருவரென மூவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர்.
ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு முப்பது மணியளவில் இளமீன் இனப்பெருக்க பிரிவுகளுக்கு தண்ணீர் வழங்க பயன்படுத்தப்படும் பெரிய நீர்த்தேக்க தொட்டியில் இருந்து சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேற்பார்வையாளரின் குடும்பத்தினர் இரவு ஏழு முப்பத்தி எட்டு மணிக்கு அவர் காணாமல் போனதாக முறைப்பாடு செய்ததைத் தொடர்ந்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து அதிகாரிகள் அந்த இடத்தில் ஆய்வு செய்தனர். இலங்கை தொழிலாளர்களில் ஒருவர் பணி சீருடையில் இருந்ததாகவும் மற்ற இருவரும் வழக்கமான உடையில் இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பவம் குறித்து அதிகாரிகள் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குப்புளான் சந்தையில் இடம்பெற்ற குழு மோதலில் ஐவர் படுகாயமடைந்துள்ளனர். காயமடைந்த ஐவரும் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். யாழ்ப்பாணம் குப்புளானில் இரண்டு குழுவினருக்கிடையே நேற்றைய தினம் மோதல் இடம்பெற்றது. இதன்போது ஒரு குழுவினைச் சேர்ந்த ஒருவரும் மற்ற குழுவினரைச் சேர்ந்த மூவரும் சமாதானப்படுத்த சென்ற முச்சக்கர வண்டி சாரதியும் என ஐவர் படுகாயமடைந்துள்ளனர். குறித்த குழுவினர் மதுபோதையில் மோதலில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதுகுறித்து சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய ஒருவரை சுன்னாகம் போலீசார் கைது செய்துள்ளனர். எஸ்ஐஆர் என்ற ஆயுதத்தை எடுத்து திமுகவை அழிக்க நினைப்பதாகவும், ஆனால் திமுகவை யாராலும் அழிக்க முடியாது என்றும் முதல்வர் மு க ஸ்டாலின் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். திருச்சியில் நடந்த திருமண விழாவில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், ஸ்ரீரங்கம் திமுகவின் கோட்டை என்றும் கடந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக சகோதரத்துவ உணர்வோடு நம் இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்றும் கூறினார். திமுகவை கழகத்தினர் கழகம் என்று மட்டுமே அழைப்பதில்லை எனவும் இயக்கம் என்றும் அழைப்பது என தெரிவித்தார். இயக்கம் என்பது ஓய்வே இல்லாமல் உழைப்பது எனவும் அப்படியான இயக்கம்தான் நமது இயக்கம் என்றும் தெரிவித்தார். சிறிய சிறிய தடைகளை பார்த்து கூட நமது திமுக இயக்கம் நின்றதே இல்லை எனவும் தெரிவித்தார். தமிழகத்தில் எஸ்ஐஆர் மூலம் திமுகவை அழிக்க நினைக்கும் முயற்சி ஒருபோதும் எடுபடாது என்றும், எஸ்ஐஆர் குறித்து உள்ளபடி அக்கறை இருந்தால் அதிமுக முன்கூட்டியே வழக்கு தொடர்ந்திருக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். ஆனால் திடீரென வழக்கு போடுவதற்கு காரணம் என்ன என்றும் கேள்வி எழுப்பினார். பிரித்தானியாவின் செய்தி நிறுவனமான பிபிசி செய்தி சேவையின் பணிப்பாளர் நாயகம் ரிம் டேவிட் மற்றும் செய்தி பிரிவு பிரதம நிறைவேற்று அதிகாரி டெபோரோ டெர்னஸ் ஆகியோர் உடனடியாக பதவி விலகியுள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தொடர்பாக திரிவுபடுத்தப்பட்ட செய்திகளை வெளியிட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இதனால் இவர்கள் உடனடியாக பதவி விலகியுள்ளனர். ஆவண காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் நேயர்களுக்கு தவறான தகவல்களை வழங்கும் வகையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஒரு குற்றவாளி என்ற முறையில் தொகுத்து வெளியிட்டதாக இவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ரம்பின் இரண்டு வெவ்வேறு உரைகள் தொகுக்கப்பட்டு பிழையான முறையில் ட்ரம்ப் பற்றிய கருத்துக்கள் நேயர்களிடம் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக நிர்வாகம் கூறியுள்ளது. இந்த குற்றச்சாட்டுகளின் காரணமாக பிபிசி செய்தி சேவையின் பணிப்பாளர் நாயகம் மற்றும் செய்தி பிரிவின் பிரதம நிறைவேற்று அதிகாரி ஆகியோர் தங்களது பதவிகளை விட்டு விலகியுள்ளனர். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தாவூத் இப்ராஹிம் குழு அச்சுறுத்தல் ஆராய்ந்து வருவதாக கூறும் Sri Lanka அரசு. வயதிற்கேற்ப பாலியல் கல்வி ஆராய்ந்து வருவதாக பிரதமர் தெரிவிப்பு. நாடாளுமன்றில் குழப்பம், சுஜீவ சேனசிங்கவிற்கு சபாநாயகர் எச்சரிக்கை. குப்ளானில் குழு மோதல், ஐவர் வைத்தியசாலையில். திமுகவை அழிக்க யாராலும் முடியாது என்கிறார் ஸ்டாலின், திருச்சியில் தெரிவிப்பு. ட்ரம்ப் தொடர்பான போலி ஆவண நிகழ்ச்சி, பிபிசி செய்தி சேவையின் பணிப்பாளர் உள்ளிட்ட இருவர் பதவி விலகல்.
இத்துடன் ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.